தொடர்ந்து உங்கள் வீட்டு முன்னாடி ஒற்றை காகம் கரைந்தால் அதை அலட்சியம் செய்ய வேண்டாம். அது ஏன் அப்படிங்கிற காரணத்தை நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டு முன்னாடி உட்காந்து ஒற்றை காகம் கத்துது அப்படின்னா ஒரு நல்ல செய்தி வரப்போகுது, ஒரு நல்ல விஷயம் ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சில சமயங்களில் அந்த காகம் வந்து கத்துச்சு அப்படின்னா நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. அது எதனால் அப்படிங்கிற காரணத்தை தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. காகம் கரையிறதால ஏற்படக்கூடிய பலன்கள் நிறைய வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லிட்டு போயிருக்காங்க. ஜோதிடத்தின்படி கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானோட வாகனமாக இருக்கக்கூடியது இந்த காகம். அது மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பித்ருக்கள் முன்னோர்களோட வடிவமாக நம்ம இந்த காகத்தை வந்து நம்ம வணங்கி வர்றோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த காகம் நம்ம உணவு வச்சு கூட சில சமயங்கள்ல போகாம தினமும் கத்தும். அதுவும் ஒரே ஒரு காகம் வந்து வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துட்டு கத்திக்கிட்டே இருக்கும். பொதுவாக நம்ம ஒற்றை காகமாக இருந்தால் கத்துச்சு அப்படின்னா நெருங்கிய உறவினர்கள் வருவாங்க, நம்மளுடைய நண்பர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லுவோம். அது உண்மைதான், அது ஒரு சுப செய்தி, இல்லை ஏதோ ஒரு நல்லது நடக்குது அப்படிங்கிறதையும் நமக்கு அது வந்து நமக்கு காட்டும். ஆனால் ஒற்றை காகம் வந்து தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கு, நம்ம சாதம் வச்சு கூட போகலை அப்படின்னா அது ஏதோ ஒன்றை நமக்கு உணர்த்துவதற்காக வருது. தினமும் காகத்துக்கு நம்ம உணவு வைக்கிற பழக்கம் நம்மள பலருக்கு இப்போ இருக்குது. அதுவும் கமெண்ட்டில் எத்தனை பேர் தெரிவிக்கிறீங்க, அந்த பறவையை எவ்வளோ விரும்பி அந்த பறவைக்கு நான் பிஸ்கட் வைக்கிறேன், மிச்சர் வைக்கிறேன், தண்ணி வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பழக்கம். நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, அந்த பறவைகளுக்கு நம்ம உணவு வைக்கிறப்ப அது சாப்பிட்டு போகிறத பார்த்து எத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க. நம்மளையும் மனிதநேயம் மிக்க நிறைய மனிதர்கள் இருக்க தான் செய்கிறீங்க. நீங்கள் இது மாதிரி காகத்துக்கு உணவு வைக்கக்கூடியவர்களா, மிச்சர் வைப்பீங்களா, பிஸ்கட் வைப்பீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மற்ற பறவைகளுக்கெல்லாம் தராத ஒரு அங்கீகாரத்தை நம்ம இந்த காக்கைக்கு மட்டும் கொடுத்து வர்றோம். அது வந்து முன்னோர்களோட வடிவமாக, பித்ருக்களோட வடிவமாக இருக்கிறதுனால மட்டும் இல்லை, அதையும் தாண்டி நமக்கு அந்த பறவைக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பல நல்ல குணங்களால் நம்ம ஈர்க்கப்படுறோம். பொதுவாக காகம் கத்துற சத்தத்தை கேட்டு நம்ம எழுந்தோம் அப்படின்னாவே அன்றைய தினம் வந்து நம்ம செய்யக்கூடிய செயல் வெற்றியில முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காகம் வந்து கிழக்கு திசையை பார்த்து கரைந்தால் அரசாங்க ஆதரவு, நண்பர் சேர்க்கை, தங்கம் கிடைக்க போகுது, நல்ல உணவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. காகம் வந்து மேற்கு திசையை பார்த்து கத்துச்சு அப்படின்னா தானிய விருத்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல்ல விளையும் பொருட்களான முத்து, பவளம் இது மாதிரி அதனுடைய சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. காகம் தென்கிழக்கு திசையை நோக்கி கரையுது அப்படின்னா வீட்டில் தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. காகம் கரைந்தால் அந்த காகத்திற்கு உணவு அளிக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான்.
ஆனால் அந்த உணவை சாப்பிட்டுட்டும் அந்த காகம் போகாது. நம்ம தினமும் உணவு வைக்கிறவங்களாகவும் இருக்கலாம், அமாவாசை தினத்தில் மட்டும் உணவு வைக்கிறவங்களா இருக்கலாம். வடக்கு பக்கம் பார்த்து கரைஞ்சது அப்படின்னா ஆடை சேர்க்கை உண்டாகும், ஆனால் எடுத்த காரியத்தில் கொஞ்சம் தடங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த உணவை சாப்பிட்டுட்டும் அந்த காகம் கத்துது அப்படின்னா நமக்கு அது ஒரு எச்சரிக்கை சொல்லுது அப்படின்னு அர்த்தம். இந்த ஒற்றை காகம் தினமும் கத்துது அப்படின்னா அதை அலட்சியம் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுது, நம்ம செய்யக்கூடிய செயலில் காரிய தடை ஏற்பட போகுது, தொழில் ரீதியாக ஏதோ ஒரு நஷ்டம் வரப்போகுது, தொழில் ரீதியாக யாரோ ஒரு எதிரிகள் நமக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு வந்து பித்ருக்கள் வந்து நம்மளை எச்சரிப்பதற்காக அந்த காக உருவத்தில் வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். காகத்துக்கு நம்ம உணவு வைக்கிறப்ப நம்ம ஒரு முழு மனதோட நம்ம எப்படி நம்மளுடைய முன்னோர்களுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு, அப்பா அம்மாவாக இருக்கிறவங்களுக்கு எப்படி சாதம் வைப்போமோ அதே போல் முழு மனதோட நம்ம போய் அந்த காகத்துக்கு சந்தோஷமாக வைக்கணும். எச்சில் பட்ட சாதத்தெல்லாம் வைக்கக்கூடாது. இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, பல பதிவுகளில் நீங்கள் கேட்டும் இருப்பீங்க. இப்போ இந்த ஒற்றை காகம் வந்து வீட்டில் கத்துது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்துக்கு விளக்கு போடணும். குளிச்சுட்டு அன்றைய தினமே உங்களுக்கு மனசில் இது ஏதோ ஒரு நெருடலாக இருக்குது அப்படின்னா விளக்கு போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் போய் வேண்டிக்கிங்க. எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு வச்சு, அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் நவகிரகத்துக்கு விளக்கு போட்டுட்டு வாங்க. நல்லெண்ணெயில் விளக்கு போடுங்க. தெற்கு திசையை பார்த்து கரைந்தால் லாபம், நட்பு கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காலையில் காகம் எழுவதற்கு முன்னாடி சத்தம் கேட்டது அப்படின்னாவே நினச்ச காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை, சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. தொடர்ந்து தினமும் ஒற்றை காகம் வந்து வீட்டுக்கு முன்னாடி கத்துது அப்படின்னா அதை அலட்சியம் செய்யாதீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.